அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 646வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 646வது நாளில் என்ன நடந்தது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதில் இடம்பெற முடியாத, இடம்பெற்றால் பெரிய வீடியோவாக ஆகும் என்பதனால் நாம் இதில் தருகிறோம். முதன் முதலில் நாம் கவனிக்க வேண்டியது, ஹூத்திஸுடைய தாக்குதலால் விரக்தி அடைந்திருக்கிற இஸ்ரேலிய மக்கள், இராணுவம் இல்லை மக்கள், அவர்கள் அதை வெளிப்படையாகவே சொல்ல தொடங்கிவிட்டார்கள். நாங்கள் எல்லாம் விரக்தி அடைந்து எக்ஸாஸ்டட், எல்லாம் தளர்ந்து போய் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நெதன்யாகு யுத்தத்தை நிறுத்துவதாக எந்த திட்டமும் அவனிடத்தில் இல்லை. இப்பொழுது ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். அதற்கு பேர் என்று சொன்னால் ஹியூமானிட்டேரியன் சிட்டியா. ஹியூமானிட்டேரியன் சிட்டியில் 6 லட்சம் பேருக்கு அந்த சிட்டிக்குள்ளால வந்துட்டா 6 லட்சம் பேருக்கு எல்லாம் இலவசமாக கிடைக்குமா? யார்? இஸ்ரேல் கொடுப்பானா? நம்பலாமா? இஸ்ரேலும் அமெரிக்காவுமா சேர்ந்த அமெரிக்காவை வம்பு இழுத்துக்கிடுவான். அந்த 6 லட்சம் பேரை கொண்ட ஒரு சிட்டி எங்கே? ரஃபாவினுடைய ரூயின்ஸில், ரஃபாவினுடைய அழிவுகளுக்கு இடையே அவர் ஒரு 6 லட்சம் பேரை கொண்டு வந்து அதுக்கு பேர் மனிதாபிமான சிட்டியா. ஆனால் அதுக்குள்ளால ஒருக்க என்டர் ஆகிட்டா திரும்ப வெளியில் போக முடியாதான், அங்கேயே போட்டு சாவடிப்பான். அதாவது வேற வார்த்தைகளில் சொன்னால் ஒரு டீடென்ஷன் சென்டர் உணவை காட்டி மக்களை கொண்டு வருவதற்கு முயற்சி நடக்கிறது. ஆனால் அதை நேற்று உலகம் முழுவதும் உள்ள எல்லா ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷனும் பிரான்சிஸ் அல்பர்னிஸ் உட்பட எல்லோரும் எதிர்த்திருக்கிறார்கள். ஆனால் இந்த திட்டம் நேற்று நைட்டு, நேற்றுனா முந்தா நாள் நைட்டு நமக்கு நேற்று வரும், நேற்று காலையில் வரும். நேற்று காலையில் வார் மினிஸ்டர்கிட்ட ஒரு இது கேட்டிருக்கான். யார்? நெதன்யாகு. ஒரு திட்டம் கொடு, ஒரு திட்டம் கொடுன்னு. அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஏயா ஆயுதமும் இல்லை, இராணுவமெல்லாம் செத்து தொலைகிறானுவான், எனக்கு அந்த பிள்ளைகள் சாவுறதை பார்த்தா ரொம்ப சங்கடமாக இருக்கு அப்படின்னு ஒப்பாரி வச்சிருக்கான். உன்னிட்ட ஒப்பாரி கேட்கல திட்டம் கொடுன்னு சொன்னோன்னா அவன் இந்த ஹியூமானிட்டேரியன் சிட்டி, மனிதாபிமான நகரம் ஒன்றை, அது நகரமாக இருக்காது நரகமாகத்தான் இருக்கும், அதை ஏற்பாடு செய்வதற்கு திட்டம் கொடுத்துருக்கான். அதை எடுத்துக்கிடலை. ரெண்டாவது, ஹமாஸ் போராளிகள் இப்பொழுது பிலடெல்பியா, மார்கோ, ரஃபா காரிடர் இது அவ்வளோத்துக்கும் கீழே இவ்வளோ அவ்வளோத்துக்கும் அண்டர் கிரவுண்டில் பலமாக இருக்காங்க. அதனால் இவனோட எந்த திட்டமும் அது அங்கே எடுபடாது என்பதுதான் உண்மை. இதை இப்போ இன்டர்நேஷ்னலாக வரக்கூடிய ஒரு பெரிய இது என்னன்னா, ஈரான் வந்து ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராக இருக்குது. அது எப்போ தெரியுமா? இப்போ ட்ரம்ப் வந்து நியூக்ளியர் டாக்ஸ் வேணுங்கிறான். அதாவது அணு ஆயுதத்தை பற்றி ஈரானு கூட பேசணும், அதில் ரஷ்யாவும் சரி பேசி தீர்த்துக்கலான்னு சொல்லியிருக்கு. இந்த நேரத்தில் இஸ்ரேல் பெரும்பாலும் ஒரு தாக்குதலை நடத்தும். அப்போ பாகிஸ்தான் என்ன சொன்னாருன்னா, நம்ம பேசிகிட்டு இருக்கும் போதே தாக்குதலை இஸ்ரேல் நடத்தாதுன்னு நீ உத்தரவாதம் கொடுக்க முடியுமான்னு கேட்டார். ஆனால் காமினி என்ன சொல்லிவிட்டார் என்று சொன்னால், நீ பேசப்போ நீ பேசிகிட்டு இருக்கும்போதே நான் தாக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருக்கார். நீ பேச்சை தொடங்கு, நானும் தாக்குதலை தொடங்குறேன். இனிமே வந்து அவன் தாக்கி நம்ம தாக்குறோங்கிற அந்த லாஜிக்காக வெயிட் பண்ணணுமாங்கிறது வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு ஊடகங்கள்லாம் தெளிவாக்கிட்டு அவன் வந்து முதல்ல இன்னொரு திட்டத்தை வைத்திருக்கிறான்னு. நத்தியானுக்கு என்ன சொல்லியிருக்கான்னா, இஸ்ஃபஹானில் அந்த நியூக்ளியர் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு ஆக வேண்டிய யுரேனியத்தை செறிவூட்டி விட்டார்கள். ஆகவே நான் அதை தாக்கித்தான் ஆகணும். அது வந்து எனக்கு எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட், அது வந்து இஸ்ரேல் இருக்குமா இல்லையாங்கிற ஒரு ஆபத்தான ஒரு இதை ஏற்படுத்துவால் நான் தாக்கித்தான் ஆகணும்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து வேண்டான்றிருக்கான், ஆனால் சைலண்டாக சப்போர்ட் பண்ணுவாங்கிறது தான் இஸ்ரேலிய அமெரிக்க ஊடகங்கள் சொல்லுகிறது. ஆனால் ஈரான் ரொம்ப தயாராகவே இருக்கிறது. தயாராக இருக்கிறது மட்டுமில்லை, ஹூத்திஸுக்கு நிறைய புது மிசில்களை கொடுத்துருக்கு. அடுத்தது ஈரானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தயாராக இருக்கிறார்கள். ஆகவே நத்தியான்கு ஒரு தாக்குதலை தொடங்க வேண்டும், அழிய வேண்டும். இதில் நம்ம வேற ஒரு சைடில் ஒரு டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்குது. அதை நம்ம வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த ஜூலானி இருக்கிற பற்றியெல்லாம் அவர் பாக்குல இஸ்ரேல இராணுவத்தோடு பேசியிருக்கிறார். பேசும்போது கோலான் ஹைட்ஸை நீ எடுத்துக்கோ, யார்கிட்ட? இஸ்ரேல்கிட்ட. கோலான் ஹைட்ஸை நீ எடுத்துக்கோ, நாங்கள் நார்மலைசேஷன் ரிலேஷன்ஷிப்பு போட்டுறோம், உன்னோடு சுமூகமான உறவுங்கிற இது எக்ரிமெண்ட்டை போட்டுக்கிடுவோம். நான் பதவியில் இருக்கிறதுக்கு உன்னுடைய மிலிட்ரி வந்து உதவி செய்ய வேண்டும். ட்ரிப்போலி, அதாவது நம்ம ஒமர் முக்தாருடைய படத்தில் வரும்ல முக்கியமான பகுதி ட்ரிப்போலி, நான் எடுத்துக்கிடுவேன், நீ அதுக்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும். நான் ட்ரிப்போலியை எடுத்துக்கிடுவேன், லெபனானு கூட நீ சண்டைக்கு போகிறதுக்கு நான் குரூப்பை தருவேன். நேற்று 10 குரூப்பை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க லெபனானில். அவங்க பல்வேறு நாடுகள்லையும் உள்ளவங்க எல்லாம் ஜூலானி ப்ளஸ்ஸு இஸ்ரேலு ஃபண்டு பண்ண டெரரிஸ்ட். எங்கே? லெபனானுக்கு உள்ளால. லெபனான் ஆர்மி அவங்கள விடமாட்டேன்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த ஜூலானோட எக்ரிமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது பேச்சுவார்த்தை பாக்குல நடந்துகிட்டு இருக்கும் போதே சிரியாவினுடைய இராணுவ தளங்கள் எல்லாத்தையும் இஸ்ரேல் தாக்கியிருக்கு. அதை அவன் செய்தி சொல்லியிருக்காங்க, அதை கண்டுக்கவே இல்லை. அப்போ இப்படியும் ஒரு முனாஃபிக்கை மனசில் அந்த இடையில வச்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கான போராளி குழுக்கள் பாலஸ்தீன் அதாரிட்டி உட்பட எல்லோரும் ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல்கிட்ட பணம் வாங்கிட்டு சண்டைக்கு. இது வரலாற்றில் நம்ம நாளைக்கு இன்னொரு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தகவல். ஒரு போராளிகள் குழு இஸ்லாத்தை வச்சு முன் போராடும் போது இவ்வளவு குழுக்கள் அந்த போராளிகளுக்கு எதிராக, இஸ்லாமிக் ஐடியாலஜிக்கு எதிராக, கொள்கைக்கு எதிராக கலந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு சலஃபிசம் பேசுபவர்களும் தௌஹீது பேசுபவர்களும் தான் உதவி செய்வார்கள். அதில் குறிப்பாக அரபு நாடுகள், அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியா அவர்களுக்கு நிறைய பணத்தை கொடுக்கிறது. ஒரு வழியில இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு பணத்தை கொடுத்து எல்லா அரபு நாடுகளும் உண்டு, கத்தர் உட்பட இஸ்ரேலை ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. இல்லைன்னா இஸ்ரேலை எப்போ காணாம ஆவியா போயிருந்திருக்கும். இன்னொரு பக்கத்துல இந்த மாதிரி போராளிகளுக்கு உதவி செய்கிறார்கள். பிராக்டிகலா இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற குழுக்கள் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதில் இஸ்ரேலுக்கு எவ்வளவு பெரிய ஆர்வம் இருக்கிறதோ, அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் எவ்வளவு பெரிய ஆர்வம் இருக்கிறதோ, அதையெல்லாம் விஞ்சிய ஒரு ஆர்வம் அரபு நாடுகளிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எப்படி இஸ்ரேல் இந்த இஸ்லாத்தை முன்வைத்து போராடுபவர்கள் தனக்கு ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட்டு, தன்னுடைய ஜீவிதத்துக்கு இஸ்ரேல் என்ற நாடு இருக்குமா இல்லையா என்பதையே உறுதி செய்கின்ற ஒரு அபாயம் என்று எடுத்துக்கொள்கிறதோ, அதே போல இந்த அரபு நாடுகளும் இஸ்லாமும் இஸ்லாத்தின் கொள்கையை தூக்கி பிடிப்பவர்களும் மேலோங்கி வந்தால் அடுத்த தலைமுறை நமக்கு எதிராக ஒரு புரட்சியை அல்லது ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ணி மன்னர் ஆட்சியை தூக்கி வீசிவிட்டால் பரம்பரை பரம்பரையாக நாம் வைத்து கொண்டிருக்கிற இந்த பிழைப்பும் இந்த அதிகாரமும் இந்த கோடிக்கணக்கான கார்களும் அவையெல்லாம் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி விலையுள்ள மதிப்புகளும் தங்க வீடுகளும் காணாமல் போய்விடும் என்ற அச்சம் இருக்கிறது. அவர்களும் இஸ்ரேலை போலவே இஸ்லாமிய இயக்கங்கள் எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட், நம்மளுடைய வாழ்வுக்கு எதிரானவை என்று கருதுகின்றன. அதனால் ஈரான் அடிக்கும் போது ஈரானோடு ஒப்பாரி வைத்தாலும் ஈரானோடு சேர்ந்து நிற்பது போல காட்டிக்கொண்டாலும் அவர்கள் உலக அரங்கில் சியாசுன்னி வித்தியாசம்னு காட்டவும், இஸ்லாத்தில் இன்னொரு பகுதி இருக்கிறது என்று காட்டவும், மன்னர் ஆட்சியை தக்க வைப்பதற்கும் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பது தெரிகிறது. இந்த ஜூலானினுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும். ஆனால் இஸ்ரேலோட எக்ரிமெண்ட் போட்ட எக்ரிமெண்ட்லேயே நிற்காதவன் உன்னோட எப்படிடா இது பண்ண, அவன் சிரியாவை பஃபர் சோனுன்னு பிளான் பண்ணி வச்சிருக்கான் எகென்ஸ்ட் லெபனான் அண்ட் ஈரான். ஈரானுக்கும் லெபனானுக்கும் எதிரான ஒரு பாதுகாப்பு வளையமாக சிரியாவை வைக்கணும். அதுக்கு சிரியா ஃபுல்லாக அவன் கையகப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனால் இதுல எல்லாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தோல்வி இந்த முனாஃபிக்குகளுக்கு என்ன என்று சொன்னால், ஈரான் அமெரிக்க தளங்கள், அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களில் உள்ள எல்லா முக்கியமான பகுதிகள் எதை அடிச்சா ட்ரம்ப் அழுவான்னு தெரிஞ்சிருக்கு. அதுதான் உதைதாவில் அமெரிக்காவினுடைய கம்யூனிகேஷன் டோமை அது அடித்தது. அந்த நுணுக்கமான தகவலோடு அது காத்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய தளங்கள் அரபு நாடுகள் இருப்பனவற்றை தாக்குவதற்கு அவையும் நமது எதிரிதான் என்பது கொமேனி அப்பாவனுடைய தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங், தெளிவான புரிதல். அதனால் இந்த மன்னராட்சிகள் ஒளிந்தே போகும், இஸ்லாம் மேலோங்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.